விஜயோட போட்டோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய கட்டாயம் என்னங்க? என்ன கட்டாயம்? யாராவது டிவிகே மெம்பர்ஸோ மத்த கட்சியோ போட்டோ போட்டு செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு பிரசன்டேஷன் கொடுத்தாங்களா ஒபிஷியலா? Why are you derailing the investigation? Simple. மக்கள், பொதுமக்கள் பேசுறாங்கன்னா நீங்க மேடை போட்டு பேசுங்க. நீங்க வீடியோ போட்டு இந்த இடத்துல இது, இந்த இடத்துல அது அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல உங்களுக்கு அத்தாரிட்டி இருக்கா? Are you minister? Are you home minister? Is CM given authority to you, part of the government?
இல்ல, அதான் சொல்றேன்.
You are an MLA. You are an MLA. You are there to clarify to the people. Video போட்டு, அவர் போட்டோ போட்டு அந்த இடத்துல இந்த வீடியோ காட்டும் போது it is indirectly allegating Vijay when the matter has not come to an end of investigation by one man commission. Point number 2, independent probe வேணும்னு மெட்ராஸ் ஹை கோர்ட்ல டிவிகே பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதுவும் நிலுவையில் இருக்கு. பேரலி சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது யூனியன் கவர்மெண்ட் பிஜேபி கமிட்டி அமைச்சு அவங்க வந்து ஹேமமாலினி மேடம் வந்துட்டு அவங்க விசாரிச்சுட்டு அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறதுக்காக சென்டருக்கு போயிருக்காங்க, to see to that supreme கோர்ட்ல மேட்டரை வந்து கொண்டு வரலாமான்னு. ஸோ அப்படி ப்ராசஸ் போகும்போது ஏன் பிஜேபி போட்டு வீடியோ போட்டு காமிச்சாங்களா? இதோ பாருங்க செந்தில் பாலாஜி ஆளுங்க இருக்கு. இல்ல இல்ல, யாருமே அந்த வேலையை செய்யலையே, ஏன் நீங்க செய்றீங்க?